சேதாரம் எல்லாம் அது எல்லாமே நம்ம செஞ்சு வச்சானே அது எல்லாமே நத்தாரே நத்தாரே தானே
ரயிலே நீ புக்கு ரயிலே நீ மோத வந்த கையிலே நான் என்ன வேணும்?
யாரு கோவிந்தோ யாரு அழைக்க வர்ற மாமியார் வைரத்தோடே நடப்பு நாடு என்னவோ என்னவோ தர
மச்சாமி சேவி தருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா. மச்சான் கண்ணி பம்பரமா சுத்தி போடு சுந்தரமா. ஒரு முத்து மணி ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தரியா?
அடிக்காத மறைக்காத என்ன.
மச்சாமி தேவி தருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா.
கட்டான ஒரு அழகி, காந்தர்வ கண்ணழகி, திட்டாக வரது வரும் சொற்களுக்கு சொல்லழகி, பார்க்கும் பார்வையில் பரவசம் காட்டுவேன், பேசும் வார்த்தையில் போதை ஊட்டுவேன், பாடும் மனம்படி. அப்படி இருக்க நானும் இதே நாட்டில் மிகப்பெரிய தாத்தி கொடுத்த பெண்ணாக பிறந்து கற்சிலை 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 பேர் பெற்று சீர சிறப்பு நடத்துறேன். ஆமா, இந்த ஊருக்கு பத்து பதினஞ்சுக்கெல்லாம் கால் எடுத்து வச்சேன். ஒரு ஆம்பளை என் கண்ணால பார்க்கலையோ. இந்த ஆம்பளை எங்க தான் போயிருந்தான்னு தெரியல. இந்த ஆம்பளை இடத்துல என் வீட்டு அரிசியில பருப்பு இல்லைன்னா கஷ்டம் இந்த முன்னோட உடனே போச்சு. யாராவது ஒரு வெயிட் பார்த்தியா இந்த ஊர்ல? இங்க யாரா கற்கானா? ஏய், அவன் கழுத்துக்கிற தங்க செய்யணும் இல்ல கையில இருக்கிற டச் மொபைலோ இல்ல கட்டு கட்டா பணமோ வாங்கிட்டு போயிட்டு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து சாப்பிட்டா சிக்கன் சாப்பிட்டா ரொம்ப சூடு ஆயிடும். ஆனா போற மட்டன் ஒரு அரை கிலோ எடுத்துட்டு போயிட்டு நல்லா ஃப்ரே பண்ணி சாப்பிட்டுட்டு சந்தோஷமா நடத்தலாம். இருந்தாலும் இந்த கட்சியில வீட்டாண்டு ஆயிரம் பேர் போவாங்க, ஆயிரம் பேர் வருவாங்க, என்னன்னு தெரியல. ஏ கம்மு குட்டியா, கடைசியா ஒரு காரி முஞ்சி பையன் வந்தான். அவன் வந்த நேரம் எனக்கு தெரியல. என் அடுப்புல போன தூணு தூணு இருக்குது. இப்படியா போயிருந்தான். என் வயிற்று எப்படி நான் கழுவுறது, எப்படி தொழில் செய்யறது? விற்க நேரம் சரியா சரியா? சரி சரி, யாருன்னா வந்து தானே ஆகணும். வந்தா கூடையில கோழி ஆகிக்கிறோம் அமுக்கிட்டு என்னென்ன செய்யணுமோ மத்தியமா செஞ்சிடலாம். வரான்னு வெயிட் பண்ணி பாக்குறேன்.
தானா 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 தானா
சர்வீஸ்ல எத்தனை பில்லு கட்டிருப்போம். Sorry for the disturbance ladies and gentleman. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். நானும் ஊருக்கு புதுசு. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்க யாருக்குன்னா தெரியுமா? எங்குது? தூக்க கண்ணுல உளறிங்க எடுக்கிறேன். நீ ஏதோ ஒரு அழகா பாப்பா உட்காந்துருக்கிறாங்க. ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு கேட்கணும். பணத்தை கட்டணும், பில்லு வாங்கணும். மேடம் போராளி
போராளி போராளி போராளி போராளி போராளி போராளி போராளி போராளி போராளி போராளி போராளி போராளி அடுத்த ரோடு பெரிய ரோடு. மாமழ மாமா என்றாலே மல்கோவா ருமானி கிளிமுக்கு போல வந்தாலே. மாமழை வைக்கிற
போராளி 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 மாம்பழம் மாம்பழம் வந்தாடி மல்கோவா ருமானி கிளிமுக்கு போல வந்தாடி.
மாமழை வைக்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ளே என்னம்மா, யாருமே கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதமா? அத்தனை கட்டிக்க சம்மதமா? அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஒட்டேரி மேகராஜன் படம் பார்க்க ஒட்டேரி மேகராஜன் படம் பார்க்க போனேன். அங்க துள்ளாத மனம் துள்ளோ. படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ்
மலை போலீஸ் எல்லோ மாமழை வைக்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ளே எல்லாம் யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க?
காக்கா பவு கக்கா பவு காக்கா பவு பவு கக்கா பவு கக்கா கக்கா பவு.
என்னடா பண்ண உக்காந்துங்கிற அச்சுங்கிற கம்மு நின்னுங்கிற மாலு.
ஹலோ ஹலோ மேடம்,
இல்ல பெரிய தாவாரம் எங்க
வசதியா இருந்தா போலாமா? வாணா, உடம்பு நல்லா இல்ல, அது மாதிரி பார்க்காதீங்க மேடம். ஹலோ மேடம், வாட்டு உசுர்ல நீ
வாட்டு உசுரா?
வா வாட்டு உசுர்ல நீ what is your நீ
எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாது, நான் படிக்கலையே.
எச்சு குச்சிமி
ஏச்சத்துப்பா
எண்ணெய் ஊற்றணும்.
தெரியல.
ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும். எச்ச துப்புறத்தார் இல்லை எண்ணெய் ஊத்துறதா. என்ன மேடம் இவ்வளோ அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷே தெரியாதா?
தெரியாத.
ஆனா நான் அப்படி கிடையாது,
அவ்வளோ நேரமாக கூப்பிட்டுனுக்குறேன் வா வான்னு.
என்ன
இங்கிலீஷிலே வாய வச்சுக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
இன்னும் எது எதுல வாய வைப்புன்னு எனக்கே தெரியாது.
எது அதுல எப்படியோ
மேடம் நீங்க வைக்காத இருந்தா சரிதான்,
வீடியோ வேணுமா?
சரிதான்.
சரிதான் குட்டி. உங்க பேர் என்ன மேடம்?
என் பேரை கேக்குறீங்களா?
அதைத்தான் மேடம்.
என் பேர் தான் கற்சிலை.
ஆ
அது என் ஃபோன்.
ஐயோ
அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நவ லோடு ஏத்திக்கின்னு போக போகுது.
ஆமா, உங்க பேர் என்ன?
கட்டிலை ஸ்வீட் நேம், பியூட்டிஃபுல் நேம்.
நைஸ்.
நைஸா ஹோட்டல் கையில் யாரும் வேலை செய்யலையே.
நீ
Oh my God, beautiful name.
சரிங்க.
My
உங்க பேரே கேட்க சொல்லவே இல்லைங்க.
my name is
சொல்லுங்க.
my name is Osama bin Laden.
என்னது?
Osama bin Laden.
எங்க வாங்கியாச்சு அதெல்லாம். ஆ ஆமா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஆயிடுச்சுங்களா? எங்க இருந்து வர தெரியுமா?
எங்க இருந்து வரீங்க?
அமெரிக்கா டோராபுரா மலையிலிருந்து வருகிறேன்.
என்னது
டோராபுரா மலை.
டோராபுரம் மலையா? ஏன் வந்திருக்கீங்க?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
எதுக்கு?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது சொல்லிக்கிறேன், நான் கண்ணால பார்த்தே கிடையாதுங்க. ஆமா, எதுக்கு வந்திருக்கீங்க?
உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா
என்னுடைய குடும்பம் பெரிய குடும்பம். மேல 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 மேல
நீங்க வாய போறது, நீங்க வா
ஆ வராது. வா வா
வாய
போடுற
வாழ போற இடம் அந்த யாழா வரமாட்டேன் என் வாயில.
நல்லா இருக்கும். ஏன் வரல?
அதுக்கு நாக்க தள்ளுது.
தள்ளுத இழுச்சு போடுறேன். ஆமா இருக்கு.
நல்லா சிறப்பா இருக்கு மேடம். உங்க பேர் கட்சியில நான் சொல்லிட்டேங்களா?
ஆமா ஆமா.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எதற்காக?
எதுக்கு இடத்துல இருக்கிறீங்க?
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறீங்க புதுசு கேட்டு பார்த்தீங்க,
நானும் ஊருக்கு புதுசு, யார் யாரையும் கேட்டு பார்த்தேன், எல்லாம் தூக்க கண்ணுல உலறிங்க எடுக்கிறாங்க.
அதனால இருக்கிறீங்க.
இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, நல்லா கட்டும் கஞ்சமா இருக்கிறீங்க.
ஆமா
ஐயோ ஒரு மாதிரியா இருக்குது மேடம்.
இருக்குதா?
ஆசைத்தான் ஒன்றும் கிடையாது. ஆனா
ஏன்னாத்த பணத்து மத்தி முடிஞ்சு போச்சு.
மேடம், கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன என்னங்க நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா கரண்ட் ஆபீஸ் வாட்ச் பிள்ளை தான் வந்து நின்னு கிடக்குறேன்.
கரண்ட் ஆபீஸ் வாசிப்பு இல்லைன்னு.
கால் எடுத்து வச்சா உள்ள.
கரண்ட் ஆபீஸா?
ஆமா,
கரண்ட் ஆபீஸே இதுதானா?
ம் இங்கதான் இருக்குது கரண்ட் ஆபீஸ்.
கவுண்டர் உள்ள தானா இருக்குது?
ஆமா.
கவுண்டர் உள்ள கையை வச்சா கை மாட்டாது,
ஏன் மாட்ட போதே?
ஓப்பன்ல வைக்குது.
ஓப்பன் டைப் எப்பவுமே.
ஐயோ ஈ மொக்காதா?
கரண்ட் கவுண்டர் கூட ஈமிக்குமா? முன்ன பின்ன கட்டி கரண்ட் பில்லு அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது.
வேற எதனா ஆயில் யூஸ் பண்றீங்களா? மிஷின் கட்டுப்படும், அது மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ஐயோ அதெல்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு யார் செலவு வைக்கிறது? அதெல்லாம் இதுதாங்க ஓப்பன் ஓப்பனு.
கரண்ட் ஆபீஸ் இதுதானே? கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா? இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குதுங்களா?
ஆமாங்க.
பரவாயில்ல. அங்க சுத்தி இங்க சுத்தி கரண்ட் ஆபீஸுக்கு வந்துட்டு கவுண்டர் ஓப்பன் ஆகும் இன்னும் அஞ்சு நிமிஷம். மேடம் நான் போய் கியூல நிக்கிறேன்.
ஐயோ நீங்க போய்
கண்ணு குட்டி கட்டுது பாரு.
நீங்க நீங்க நின்னா என் கை கால் அப்படி தொடலாம் மொத்தமே வலிக்குதுங்க. நிக்காதீங்க, உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
உக்காரவா? எந்த ஆபீஸ்ல உட்கார வைக்கிறாங்க?
ஐயோ நீங்க எல்லாம் ரொம்ப மரியாதை கொடுப்போம், உட்காருங்க. நீங்க நிக்கலாமா? லைன்ல போய் நிக்கலாம், உட்காருங்க.
என்ன மேடம்
ஐயோ உட்காருங்க. ஐயோ உட்காருங்க உட்காருங்க.
ஆயிரத்தி ஐம்பது உஷார். மேடம் மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க? ஆ என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஆம்பளைங்க ஹெல்ப்பரா இருப்பாங்க, மட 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 மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
இருப்பாங்க, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதான்.
நாங்க லெக்கின்ஸ் போட்டுக்குவோம்.
லெகின் பேண்ட்
ஆமா, பேண்ட் போட்டுக்கிட்டு ஏறிடுவோம் மட மட மடன்னு.
கை கொடுங்க மேடம்.
என்ன
பெண்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கணும். ஆட்கள் வரவில்லை என்றால் நீங்களே லெகின் பேண்ட் போட்டுக்கணும்.
மொத்த தைரியம்
மட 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 மட
சிக்காதீங்க.
நீங்களே கம்பம் ஏறினீங்கன்னா மேல ஏறின பிறகு பேண்ட் டமால்னு கிழிஞ்சு போச்சு.
ஆ
சாக்கு சாக்கு உங்களுக்கு அடிக்காது.
ஏங்க அப்படி சொல்றீங்க? ஏன்
கீழே நின்று நாங்க மேல பாக்குறப்ப எங்களுக்கு தான் இடிக்கும்.
ஐயா
உன் வாழ்க்கையில எத்தனையோ சாக்கு அடிச்சிருக்கிறோம். ஏன்டா சண்டை போடுகிறீங்க?
என்னங்க இருந்தாலும் ரொம்ப நேரமா நடந்தே வந்திருக்கிறீங்க. அதெல்லாம் என்ன சொல்றேன்னா, என்ன சாப்பிடுறீங்களா? பால் சாப்பிடுறீங்க? பால் சாப்பிடுங்க. ஆடிட்டு போன பெப்சி கிரேப் பாம்பு லெத்து கிசு இதெல்லாம் ரெண்டு இட்லி மேல சாப்பிடுறேன். பாவி
இட்லி சாப்பிடவா? கரண்ட் ஆபீஸ்ல ஹோட்டல் கடை திறந்துக்கிறாங்க.
பக்கத்துலயா கிரேப்பு
ஆ, இட்லியை போட்டு எதில் போடணும்?
சட்னில
ஐயோ, எனக்கு சட்னி சளி பிடிக்கும் மேடம்.
குடிங்க சாலி. என்னங்க பால் எதனா சாப்பிடுறீங்களா?
ஐயோ, பால் சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது.
மோரு
ஐயோ, ஒண்ணுக்கே வராது எனக்கு.
Less crepe.
ஐயா, இந்த கிரேப்பெல்லாம் எனக்கு இருக்கு வந்து கூட.
ஏன்
மேடம், என்ன இதை கரண்ட் ஆஃபீஸில் இதெல்லாம் கூட கொடுக்குறாங்க?
ஐயோ அதெல்லாம் கொடுப்பாங்க.
வேணாம் வேணாம், ஆயிரத்தி ஐம்பது உஷார்.
என்னங்க நான் சொல்றேன், எதனா கொடுங்க சரிங்களா?
என்னதான் இன்னைக்கு கரண்ட் ஆஃபீஸில்?
என்னங்க இன்னைக்கு ஆயுத பூஜைங்க, அதனால வித விதமா வித விதமா வித விதமா கேட்கறேன்.
ஏய், கரண்ட் ஆபீஸ்ல இன்னைக்கு ஆயுத பூஜை.
ஆமா,
சாமான்லாம் கை வச்சுக்கலாம்.
ஐயோ கிளியர் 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 பண்ணியாச்சு.
ஆ, ஒட்டரை அடிச்சுட்டாங்க,
ஆமாங்க, எல்லாத்தையும் அடிச்சுட்டாங்க எனக்கு ஓட்டலாம் எல்லாமே.
மாங்கொத்து சொருவிட்டாங்க, சந்தனம் தெளிச்சுட்டாங்க, பூஜை போட்டீங்க.
இன்னும் இல்லையே, இன்னும் இல்லைங்க, அதெல்லாம் இல்லையே.
எப்ப போட போறீங்க?
இப்ப போட்டுற வேண்டியதுதான்.
நான் ஒன்னா மணி ஆட்டட்டா?
ஐயோ நீங்களாம் ஆட்ட தேவையில்லைங்க, நாங்கள் ஆட்டிக்கிறோம், உங்களுக்கு அந்த வேலை தேவையில்லை.
நீங்களே ஆட்டிக்கிறேன்றீங்களா?
சற்று பொறுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
நல்லா பிடிக்கிறதுக்கு எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வரேன் இருங்க.
அம்மா, என் பொண்டாட்டி ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து அமிச்சா. மட மட மடன்னு பில்லு கட்டி வாடா பாடுன்னு நிற்கிறான். தின்ன மேலேயே வேற துறப்பு கட்டை போட்டு வச்சுக்கிறான். பணத்தை எடுத்தாந்துக்கிறேன். கவுண்டர்.